ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மூல நட்சத்திரம். சில ஆலயங்களில் ஹனுமத் ஜெயந்தி உற்சவம் என்று நடைபெறுகிறது. பொதுவாக அனைத்து கோவில்களிலும் நாளை ஹனுமத் ஜெயந்தி உற்சவம் கொண்டாடப்படுகிறது. நாம் இந்த நன்னாளில் ஹனுமன் எழுதிய ராமாயணம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். மேலும் சுந்தரகாண்டத்திலிருந்து ஜெயபஞ்சகம் என்னும் 5 ஸ்லோகங்கள் ஒருவரை எல்லா விதமான இன்னல்களிலிருந்தும் விடுவித்து வாழ்க்கையில் சவால்களை எதிர்கொள்ளும் மன உறுதியை தருகிறது. மேலும் சுபிக்ஷத்தை தரவல்லது. அது நாம் இன்று பார்க்க உள்ள சுந்தரகாண்ட பிரார்த்தனை ஸ்லோகத்திலேயே அடங்கியுள்ளது. அதனால் நாம் இந்த தினத்தில் சுந்தரகாண்ட பிரார்த்தனை ஸ்லோகம் ஜெயபஞ்சகம் அடங்கிய ஸ்லோகத்தையும் பாராயணம் செய்து பலன் பெற்றிடுவோம். ராமாயண காவியத்தில் ராமனுக்கு அடுத்தபடியாக பேசப்படுபவன் ஹனுமன். பல ராமாயணங்கள், வால்மீகி ராமாயணம், கம்ப ராமாயணம், ஆனந்த ராமாயணம், அத்தியாத்ம ராமாயணம், துளசி ராமாயணம், இப்படி பல ராமாயணங்களை பார்த்திருக்கலாம், படித்திருக்கலாம். ஆனால் ஹனுமத் ராமாயணம் தெரியுமா? அதை பற்றி தான் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இதை ஹனுமனே அருளியதாக சொல்லப்படுகிறது. ஸ்ரீ ராமனின் பட்டாபிஷேகம் நடந்து முடிந்தது. பின்னர் ஒரு நாள் இமயமலை சாரலில் ஒரு சிகரத்தின் மீது ஏறி நடந்து கொண்டிருந்தார் வால்மீகி முனி. சிகரத்தில் அந்த சரிவுகள் எல்லாம் பாறைகள் மேலும் அந்த கற்களின் மேலெல்லாம் கல்வெட்டுகளாக சில வாசகங்கள்லாம் பொறிக்கப்பட்டிருந்தன. அதையெல்லாம் படிக்க ஆரம்பித்தார் வால்மீகி முனி. அவருக்கு மெய் சிலிர்த்ததான். ஏன்? அந்த வாசகங்கள்லாம் ஸ்ரீராமனின் வாழ்க்கை சம்பவங்களை சித்தரிப்பதாக அமைந்திருந்தன. இதெல்லாம் தான் எழுதிய ராமாயண வரிகளை விட கவிதை நயமும் கருத்து நயமும் மிக்கவையாக இருப்பதை உணர்ந்தார், பிரமித்தார் வால்மீகி முனிவர். இந்த கல்வெட்டுகளில் ஸ்ரீராமனின் கதை யார் உருவாக்கியிருப்பா அப்படின்னு நினைச்சுட்டே இந்த இமயத்தின் சிகரத்தை அவர் அடைந்த போது அங்க இன்னொரு ஆச்சரியம் அவருக்கு காத்திருந்தது. அங்கே அனுமன் யோக நிஷ்டையில் இருந்தபடி ஸ்ரீ ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டிருந்தார். அவரது யோக நிஷ்டையை கலைக்க விரும்பாத வால்மீகி மகரிஷி தானும் ராமநாமத்தை ஜபிக்க தொடங்கினார். அந்த ராமநாம ஜபத்தை கேட்ட ஹனுமன் நிஷ்டையிலிருந்து விழித்தெழுந்தார். வால்மீகி முனிவரை வணங்கி நின்றார். ஹனுமனிடம் இந்த ராமகாவியம் கல்வெட்டுகளாக அமைந்துள்ளதே, அதன் வரலாற்றை பற்றியெல்லாம் கேட்டார் மகரிஷி. அதற்கு ஹனுமன் வினயத்தோட சொல்றார், ஸ்ரீராமனுடைய கல்யாண குணங்கள், அவருடைய பெருமைகள்லாம் எனக்கும் எழுதணும்னு ஆசையா இருந்தது. அதனால நான் தான் என்னுடைய நகத்தினாலேயே இதெல்லாம் செதுக்கினேன். யுகம் யுகமாக ஸ்ரீராமனுடைய கதை பேசப்பட வேண்டும்ன்றதுக்காக இந்த காரியத்தை நானே செய்தேன்னு அவர் சொல்றார். ஸ்ரீராமனை ரிஷ்யமுக பர்வதத்துல நான் சந்தித்தது முதல் பட்டாபிஷேகம் வரை எனக்கு தெரிந்த ராமகதையை நான் உருவாக்கினேன். யுகம் யுகமாக ராமனின் கதை பேசப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த காரியத்தை செய்தேன் அப்படின்னு வினயத்தோடு சொல்றார். இருந்தாலும் தங்களுடைய ராமாயணத்துக்கு இது ஈடாகாதுன்னு சொல்லி பணிவோட சொல்றார். அப்போ வால்மீகி மகரிஷியோட கண்கள்ல இருந்து நீர் கசியறது அதோ ஹனுமன் கவனித்தார். அதுக்கான காரணத்தையும் மகரிஷி கிட்டக்க பணிவோட கேட்கிறார். நான் ஏதானும் தவறாக எழுதியிருக்கேனா? இந்த காவிய வரிகள்ல ஏதேனும் தவறு இருந்தா சொல்லுங்கோ, அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்கிறார். அதை கேட்டோன்னா இன்னும் கண்ணுல நீர் பெருகிறது. எத்தகைய சிறப்பான காரியத்தை செஞ்சுட்டு எவ்வளவு தன்னடக்கத்தோட ஹனுமான் இருக்காரே அப்படின்னு சொல்லி அதை நினைச்சு பெருமிதம் அடைந்தார் வால்மீகி முகர்ஜி. ஹனுமா, நீ ராமனுடைய சிரேஷ்ட பக்தன். உன்னால இந்த கல்லில் பொறிக்கப்பட்ட ராமாயணத்துல ஏதானும் தவறு இருக்க முடியுமா? நீ எழுதிய காவிய வரிகளில் காணும் பக்தி பரவசம் என்னையே நெகிழ வைத்து விட்டதப்பா. அதனால இது என்னுடைய ஆனந்த கண்ணீர். நான் எழுதிய ராமாயணம் இதுக்கு இணையாகாது. உன் ராமாயணத்தை உலகோர் படிக்கும்போது என்னுடைய ராமாயணம் காலப்போக்கில் மறைந்து விடும் அப்படின்னு சொல்லி சொல்றார் வால்மீகி ரிஷி. அதை கேட்ட மாத்திரத்துல ஹனுமன் கண்கள்ல தார தாரையா நீர் சுரந்தது. உணர்ச்சி வசப்பட்ட ஹனுமான் பாறைகள்ல தான் செதுக்கி இருந்தார் இல்லையா அந்த ராமாயண காவியம், அந்த வரிகளை எல்லாம் தன்னுடைய வாழ்நாள எல்லாத்தையும் அழித்து விட்டாராமா. பின் வால்மீகி முனிவரை வணங்கி, தாங்கள் எழுதிய ஸ்ரீராம காவியமே மிக சிறப்பானது, அதுவே காலத்தால் அழியாதது. நான் செதுக்கியது வெறும் ஒரு உணர்ச்சிகளின் பிரதிபலிப்பு தான். தாங்கள் உருவாக்கியதுதான் ஸ்ரீராமனே பாராட்டிய காவியம், அதற்கு ஈடு இணை எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லி அமைதியோட ஹனுமன் சொல்றார். அந்த ஹனுமனோட பக்தியை பற்றி வால்மீகி ஏற்கனவே தெரிந்து கொண்டிருந்தார் இல்லையா, அவருடைய தியாகத்தை இப்போ புரிந்து கொண்டு ஹனுமனை மனமாற வாழ்த்தினார். நீ எழுதிய ராமாயண எழுத்துக்களை எல்லாம் அழித்து விட்டாய், ஆனால் அந்த கருத்துக்கள் எல்லாம் என்னுடைய மனசுல ஆழமாக பதிந்து விட்டன. என்னுடைய ராம காவியத்துல நீ செதுக்கிய ராம கதையும் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி வால்மீகி முனி ஹனுமனை வாழ்த்தி சென்றார். அதன்படி வால்மீகி ராமாயணத்தின் ஒரு பகுதியாக அமைந்தது ஹனுமத் ராமாயணம். ஹனுமன் கண்ட ராமனை இந்த காவிய வரிகளில் நம்மால் காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஹனுமன் வாயுபுத்திரன், சிவபெருமானின் அம்சாவதாரம். சூரியனை குருவாக கொண்டு 4 வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்று அறிந்தவர், எளிமையே உருவானவர், அடக்கமானவர். அவரது திறமையையும் வலிமையையும் அவருக்கே தெரியாது. ராமாயண காவியத்தில் எங்கேயும் எப்போதும் கோபப்படாதவர் ஹனுமன் தான். இலங்கையை எரித்தது கூட கோபத்தினால் அல்ல, அது ராவணனுக்கு புத்தி கற்பிக்கவேதான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சீதா பிராட்டியால் சிரஞ்சீவி என்று ஆசீர்வதிக்கப்பட்ட ஹனுமன் இன்றைக்கும் சிரஞ்சீவியாக நம்மிடையே உலவிக்கொண்டே இருக்கிறார் என்றே சொல்லலாம். ஹனுமன் இருப்பது பெரிய 60 அடி உயர சிலையிலோ அல்லது அற்புதமாக கட்டப்பட்ட கோயிலிலோ மட்டுமல்ல, ஸ்ரீ ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் ஹனுமன் இருக்கிறார். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருமஸ்த காஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம் என்று ஹனுமனை பற்றிய ஸ்லோகத்துல சொல்லப்படுறது. எங்கெல்லாம் ஸ்ரீ ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் பக்தி பரவசத்துடன் கண்களில் நீர்மல்க காட்சி தந்து கொண்டிருப்பவர் எவரோ அவரே ஹனுமன் என்று தெரிந்து கொள் அப்படின்றதுதான் இதற்கு பொருள். கடைசி வரியில உள்ள ராட்சசாந்தகம் என்பது அவர் நமது உள்ளத்தில் தேங்கியிருக்கும் ஆணவம், அகங்காரம், கோபம், துவேஷம் போன்ற ராட்சச குணங்களை எல்லாம் அழிப்பவர் என்பதை குறிக்கிறது. ஹனுமனை உபாசித்து அருள் பெற ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமான்ற ராமநாமத்தின் பெருமையை சொன்னாலே, ராமநாம தாரக மந்திரத்தை சொன்னாலே போதும், அனுமன் அந்த பக்தர்களுக்கெல்லாம் சேவகனாகி அருள் புரிவாராம். அஞ்சனை மைந்தனாம் அனுமனை வழிபடுவதால் நமது உள்ளத்தில் நேர்மை, தூய்மை, தியாகம், பக்தி, எளிமை, அடக்கம் போன்ற உயர்ந்த குணங்களெல்லாம் உருவாகி நம்மை உயர்த்துகின்றன அப்படின்னு சொல்லப்படுறது. சுந்தர காண்டத்தில் ஹனுமன் கடலை தாண்டுவதற்கு முன்பு சொன்ன ஸ்லோகத்துக்கு ஜெய பஞ்சகம் என்று பெயர். இதை சொல்லி வந்தால் வெற்றி உறுதி, தைரியம், மன வலிமை, தன்னம்பிக்கை, உறுதிப்பாடு மற்றும் அதிர்ஷ்டத்தை தரவல்லது. இதை தொடர்ந்து சொல்வதால் வீட்டில் செல்வம் பெருகும். இதன் பலன்களை சொல்லி முடியாது, அந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்ததொரு பலன் தரும் ஸ்தோத்திரம். இதை விவாக நிச்சயதார்த்தம் போது, கடன் தொந்தரவு இருக்கும்போது, நீதிமன்றங்களில் ஆபத்து காலங்களில், வழக்கு பிரச்சனைகள் இருக்கும்போது, இது மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இதை சொல்வதால் விரைவில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் இதை பரிந்துரைத்துள்ளார். அந்த ஜெயபஞ்சகமும் இந்த சுந்தரகாண்ட பிரார்த்தனை ஸ்லோகத்திலேயே இணைந்துள்ளது. அதனால் இந்த நன்னாளில் நாம் இந்த சுந்தரகாண்ட ஜெயபஞ்சகமும் இணைந்துள்ள இந்த சுந்தரகாண்ட பிரார்த்தனா ஸ்லோகத்தை பாராயணம் செய்யலாம். சுந்தரகாண்ட பிரார்த்தனா ஸ்லோகாஸ். மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகீ சோகநாசனம் கபீஷமக்ஷஹந்தாரம் வந்தே லங்காபயங்கரம் கோஷ்பதீகிருதவாராசிம் மஷகீகிருதராட்சசம் ராமாயண மகாமாலா ரத்னம் வந்தே நிலாத்மஜம். யத்ர யத்ர ரகுநாதகீர்த்தனம் தத்ர தத்ர கிருமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். வந்தே வானர நாரசிம்ஹ ககராட் क्रोडाश्ववक्त्राञ्चितं நானாலங்கரணம் த்ரிபஞ்சநயனம் தேதீப்யமானம் ருச்சாம். ஹஸ்தாபைரசிகேடபுஸ்தகசுதா பாண்டம் குஷாத்ரீன் ஹலம் கட்வாங்கம் பணிவிருக்ஷத்ருதசபுஜம் சர்வாரிகர்வாபகம் சர்வாரிஷ்டநிவாரகம் சுபகரம் பிங்காக்ஷமக்ஷாபகம் சீதான்வேஷண தத்பரம் கபிவரம் கோட்டீந்துசூரியப்ரபம் லங்காத்வீபபயங்கரம் சகலதம் சுக்ரீவசம்மானிதம் தேவேந்திராதிசமக்ததேவவினுதம் காகுத்ததூதம் பஜே. புத்திர்பலம் யசோதைர்யம் நிர்பயத்வமரோகதா அஜாட்யம் வாக்பட்டுத்வம் ச ஹனுமச்சரணாத் பவேத். நமோஸ்து ராமாய ச லக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை. நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேப்யோ நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேப்யः.
जयत्यतिबलो रामो लक्ष्मणश्च महाबलः राजा जयति सुग्रीवो राघवेनाभिपालितः। दासोऽहं कोसलेन्द्रस्य रामस्याक्लिष्टकर्मणः। हनुमान् शत्रुसैन्यानां निहन्ता मारुतात्मजः। न रावणसहस्रं मे युद्धे प्रतिबलं भवेत्। शिलाभिस्तु प्रहरतः पादपैश्च सहस्रशः। अर्दयित्वा पुरीं लङ्काम् अभिवाद्य च मैथिलीं। समृद्धार्थो गमिष्यामि मिषतां सर्वरक्षसां। तस्य सन्नादशब्देन ते भवन् भयशङ्किताः। ददृशुश्च हनुमन्तं सन्ध्यामेघमिवोन्नतं। धर्मात्मा सत्यसन्धश्च रामो दाशरथिर्यदि। पौरुषे चाप्रतिद्वन्द्वः शरैनं जहि रावणिं। सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यः ददाम्येतत् व्रतं मम। इति श्रीसुन्दरकाण्डप्रार्थना श्लोकाः समाप्ता। श्रीगुरुभ्यो नमः। இத்துடன் இந்த நன்னாளில் முழு சுந்தரகாண்டமும் பாராயணம் செய்த பலன் தரும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அருளிய ஏகஸ்லோகி சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வோம்.
மந்த்ராலய மகான் ராகவேந்திரர் அருளிய ஏகஸ்லோக சுந்தரகாண்டம். ஏகஸ்லோகி சுந்தரகாண்டம். यस्य श्रीहनुमान् अनुग्रहबलात्तीर्णाम्बुधिर्लीलया लङ्कां प्राप्य निशाम्य रामदयितां भङ्क्त्वा वनं राक्षसान् अक्षादीन् विनिहत्य वीक्ष्य दशकं दग्ध्वा पुरीं तां पुनः तीर्णाब्धिः कपिभिर्युतो यमनमत्तं रामचन्द्रं भजे। यस्य श्रीहनुमान् अनुग्रहबलात्तीर्णाम्बुधिर्लीलया लङ्कां प्राप्य निशाम्य रामदयितां भङ्क्त्वा वनं राक्षसान् अक्षादीन् विनिहत्य वीक्ष्य दशकं दग्ध्वा पुरीं तां पुनः तीर्णाब्धिः कपिभिर्युतो यमनमत्तं रामचन्द्रं भजे। यस्य श्रीहनुमान् अनुग्रहबलात्तीर्णाम्बुधिर्लीलया लङ्कां प्राप्य निशाम्य रामदयितां भङ्क्त्वा वनं राक्षसान् अक्षादीन् विनिहत्य वीक्ष्य दशकं दग्ध्वा पुरीं तां पुनः तीर्णाब्धिः कपिभिर्युतो यमनमत्तं रामचन्द्रं भजे। इति श्रीराघवेन्द्रस्वामिविरचितम् एकश्लोकी सुन्दरकाण्डं सम्पूर्णम्।
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இன்றும் நாளையும் அனைவரும் தவறாமல் இதை பாராயணம் செய்து சகல நன்மைகளையும் பெற்றிடுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.